வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு காவல் நிலையங்களுக்கு கை கொடுக்க முன்வந்த இந்தியா. மாயமான ஜனாதிபதி செயலக வாகனங்கள் நீதிமன்றுக்கு சிஐடி விடுத்த அறிவிப்பு. பெற்றோர் அவதானம், சிறுவர்கள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இந்திய உயர்ஸ்தானிகர் நாமலிடையே சந்திப்பு. மன்னாரில் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு, வாகனங்களை சோதனை செய்யும் நடவடிக்கையில் போலீசார். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. புத்தளத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் முன்னெடுப்பு. இலங்கைக்கு மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர் வெளிநாட்டு நேரடி முதலீடு, சீனாவில் ஒப்பந்தம் கைச்சாத்து.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கை காவல் நிலையங்களுக்கு கெப்ரக வாகனங்களை வழங்குவது தொடர்பாக இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. குறித்த ஒப்பந்தமானது நேற்று இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் வடக்கு மாகாணத்தில் உள்ள காவல் நிலையங்களுக்கு இந்தியா எண்பது கெப்ரக வாகனங்களை வழங்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இந்த வாகனங்களுக்கு உதிரி பாகங்கள் மற்றும் துணை கருவிகளும் வழங்கப்படவுள்ளன. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா மற்றும் பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சின் செயலாளர் D W R P Seneviratne இடையே இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்களின் பாதுகாப்பை மேம்படுத்துதல் மற்றும் சட்ட ஒழுங்கை பேணுதல் ஆகியவற்றின் அடிப்படையில் இலங்கை காவல்துறையின் முக்கிய தேவைக்கு இந்த ஒப்பந்தம் உதவுவதாக இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான வாகனங்கள் காணாமல் போனது குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கோட்டை நீதவான் நீதிமன்றுக்கு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி செயலாளர் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய இந்த அறிவிப்பு நீதிமன்றுக்கு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக கூடுதல் செயலாளரிடமிருந்து ஏற்கனவே வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் மாயமான இருபத்தி ஒன்பது வாகனங்களில் பதினாறு வாகனங்களை கடைசியாக பயன்படுத்தியவர்களின் விவரங்கள் தங்களிடம் உள்ளதாகவும் அவற்றில் பதிமூன்று வாகனங்கள் குறித்து எந்த தகவலும் தங்களிடம் இல்லை என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்தோடு இந்த வாகனங்கள் தொடர்பான தகவல்களை ஒன்பது மாகாணங்களில் உள்ளூராட்சி நிறுவனங்களிடமிருந்து கோரியுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு கூறியுள்ளது. அதன்படி கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளதுடன் மேலும் விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து தெரிவிக்க வழக்கை மார்ச் பன்னிரண்டாம் திகதி அழைக்க உத்தரவிட்டுள்ளார். நாட்டில் உள்ள குழந்தைகளிடையே நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், கல்லீரல் நோய்கள் மற்றும் நுரையீரல் நோய்கள் என்பன தற்போது அதிகரித்து வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஜெயவர்த்தனபுர மருத்துவ பீடத்தின் குழந்தை மருத்துவத்துறையின் பேராசிரியர் ருவந்தி பெரேரா தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தொற்றா நோய்களிலிருந்து பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று குழந்தைகள் ஆரோக்கியமான உணவை பின்பற்ற ஊக்குவிப்பது அவசியம் என்றும் பேராசிரியர் ருவந்தி பெரேரா தெரிவித்துள்ளார். இதேவேளை குழந்தைகளிடையே மனநிலை தொடர்பான நோய்களும் தொடர்ந்து பதிவாகி வருவதாக சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதற்கிடையில் இதுகுறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த யுனிசெப், கல்வி அமைச்சகம் மற்றும் சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்கள் பிரிவு ஆகியவை இணைந்து பாடசாலை மாணவர்களிடையே அறிவுத்திறன் சம்பந்தமான போட்டியை ஏற்பாடு செய்துள்ளன. இப்போட்டியின் இறுதிச் சுற்று இருபத்தி ஐந்தாம் திகதி கொழும்பில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா மற்றும் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது இந்தியா இலங்கை இடையேயான பன்முகத்தன்மை கொண்ட பிரச்சினைகள், வளர்ச்சி திட்டங்கள், முதலீடுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சி மற்றும் பரஸ்பர ஆர்வமுள்ள பிற துறைகள் குறித்து இருவரும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக உயர்ஸ்தானிகர் எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார். இதேவேளை இரு நாடுகளுக்கும் இடையே பல ஆண்டுகளாக நிலவும் வலுவான உறவை தொடர்ந்து பராமரிப்பது குறித்து விவாதித்ததாக நாமல் ராஜபக்ச தமது முகநூல் பதிவில் பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் இருந்து பாலத்தை கடக்கும் பகுதிகளில் வரும் வாகனங்களை சோதனை செய்யும் நடவடிக்கையில் போலீசார் மற்றும் ராணுவம் ஈடுபட்டு வருகின்றன. அத்துடன் மன்னாரில் கடும் பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக இன்றைய தினம் காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் சந்தேக நபரை கைது செய்யும் நோக்கில் இச்சோதனை நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. வழக்கொன்றுக்காக நீதிமன்றத்திற்கு வருகை தந்தவர்களை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது மூன்று ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உள்ளிட்ட நால்வர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதன்போது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் படுகாயமடைந்த இரு ஆண்கள் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் மன்னார் நொச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஒரு வயதுடைய சவேரியன் அருள் மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய செல்வகுமார் ஜூட் என தெரிய வந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்தவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றதாக தெரிய வருகின்றது. மேலதிக விசாரணைகளை மன்னார் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மல்வத்து ஓயா ஆற்றுப்படுகைக்கான வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த அறிவிப்பு நாளை பிற்பகல் ஒரு மணி வரை அமுலில் இருக்கும் என்று நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அந்த பகுதியில் வசிக்கும் மக்களும் குறுக்கு வீதிகளில் பயணிப்பவர்களும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா எனும் தொனிப்பொருளில் புத்தளம் கொழும்பு முகத்திடலை சுத்தம் செய்யும் நிகழ்வொன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. புத்தளம் நகரசபையின் ஏற்பாட்டில் புத்தளம் போலீசார் மற்றும் இராணுவத்தினர், நகரசபை ஊழியர்கள் இணைந்து சிரமதான பணியில் ஈடுபட்டு குப்பை கூளங்களை அகற்ற நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். அத்துடன் புத்தளம் பாராளுமன்ற உறுப்பினர் பைஷல் மரைக்கார் குறித்த இடத்திற்கு வருகை தந்து பார்வையிட்டதோடு புத்தளம் மாவட்ட போலீஸ் மா அதிபர் நாலக சில்வா மற்றும் புத்தளம் நகரசபை செயலாளர் பிரீத்திகா ஆகியோர் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இலங்கைக்கு கிடைத்த பாரிய முதலீட்டை குறிக்கும் வகையில் இலங்கை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சருக்கும் சீனாவின் ஸ்னோபெக் முன்னணி சர்வதேச பெட்ரோலிய நிறுவனத்திற்கும் இடையில் ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றது. இந்த மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டின் கீழ் ஹம்பாந்தோட்டையில் நிர்மாணிக்கப்படும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் இரண்டு லட்சம் கொள்ளளவுடைய எண்ணெய் தாங்கிகளை கொண்டுள்ளதுடன் அவற்றில் பெருமளவான தொகையை ஏற்றுமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. சீனாவிடமிருந்து இலங்கைக்கு கிடைத்த இந்த புதிய முதலீடு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்துவதுடன் ஹம்பாந்தோட்டையின் குறைந்த வருமானம் பெறும் மக்களின் வாழ்வாதாரத்தையும் பலப்படுத்தும். அத்துடன் முழு இலங்கை மக்களுக்கும் இதன் பலன் மிக விரைவில் கிடைக்கப்பெறும். வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர், இலங்கைக்கான சீன தூதுவர் சி என் ஹாங், சீனாவிற்கான இலங்கை தூதுவர் மஜிந்த ஜெயசிங்க ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.